எல்லா புகழும் இறைவன் ஒரு உனக்கு நம்ம தொடர்ந்து படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளாக பார்த்துட்டு இருக்கோம் இன்னைக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க போறோம் அந்த ஒரு முக்கியமான விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நெபிசலா ஹலைசெல்லாம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மதினா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையுமே வந்து இந்த உம்ரா சமயத்துல மக்கள் என்ன பண்ணுவாங்க அலம் மோதுவாங்க அங்கே போகிறதுக்கு ஏன்னா வந்து ஏன்னா ஹஜ்ஜு அப்படிங்கிறது துல்கஜ் சமயத்துல மட்டும்தான் பண்ணுவாங்க ஆனா உம்ரா அப்படிங்கிறது வருஷம் பூரா பண்ணுவாங்க ஆனா வருஷம் பூரா பண்ணாலும் என்ன ஆசைப்படுவாங்கன்னா இந்த ரஜப் மாசம் ஷாபான் மாசம் ரமலான் மாசத்துல வந்து உம்ரா பண்றதை அதிகமா விரும்புவாங்க அதுக்கு ஒரு காரணம் இருக்கு ஏன்னா ரஜப் மாசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹு புனிதமாக்குன மாதம் சாபான் மாசம் அப்படிங்கிறது வந்து நபி அவர்கள் அதிகமாக நோன்பு நோட்டுற மாசம் ரமலான் மாசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பரலான நோன்பு நமக்கு கடமையாக்கப்பட்ட மாசம் இந்த மூணு மாசமும் அதிகமாக வந்து உம்ரா செய்யறதுக்கு மக்கள் விரும்புவாங்க வருஷம் ஃபுல்லா செய்யலாம் அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த சமயத்துல நம்ம செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதிகமானவங்க விருப்பப்பட்டு போவாங்க போறவங்க எல்லாருமே ஃபஸ்ட் மக்கால் இறங்குவாங்க அங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்து மதினாவுக்கு கிளம்புவாங்க மதினாவுக்கு போனாங்கன்னா அங்க என்ன பண்ணுவாங்க மஸ்லின் நபவிக்கு போவாங்க அங்கே நபி சல்லா அலி இஸ்லாம் அவருடைய கபூர்ஜி ஜியரத் பண்ணுவாங்க அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்குன்னு சொல்லிட்டு அங்கே அடக்க ஸ்தலம் இருக்குது அது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிஷார் அலி அவர்களுடைய இல்லமாக இருக்கு ஆயிஷா அலி அல்லா அவருடைய இல்லத்தை தான் என்ன பண்ணியிருக்காங்க நபி சல்லா அலையம் அவர்களையும் வந்து அங்கேதான் அடக்கம் செஞ்சுருக்காங்க அவர்களையும் மட்டும் இல்லை உமர்கள் இல்லாங்க அவர்களையும் தான் அடக்கம் செஞ்சிருக்காங்க அவ் பக்க ஷீதிகள் இல்லாங்க அவர்களையும் தான் அடக்கம் செஞ்சிருக்காங்க இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு எப்படி நடக்குதுன்னா நபி சதுல்லா ஹலி அவர்கள் மௌத்தானுன்னு அவர்களை அடக்கப்படுறாங்க அவங்க தான் ஆயிஷா ஃபஸ்ட் மோத்தாராங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தந்தை ஆயிஷா ரடிலாவுடைய தந்தை மோத்தாராங்க தந்தையும் என்னப்படுறாங்க நபியுடைய தோழர் அதனால அவரும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானவங்க நான்கு பேரில் அதனால வந்து நான்கு கலிஃபாக்களில் முக்கியமானவங்களாக இருக்கிறனால அவங்களையும் அதே இல்லத்தில் அடக்கப்படுறாங்க அப்போ ஐஷா ரலில்லாவுங்க அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அவங்க வீடுங்கிறதுனால அவங்க வீட்டில் ரெண்டு பக்கம் வந்து அப்பாவும் கணவரும் வந்து அடக்கம் செய்யப்படுறாங்க அந்த சமயத்தில் உமர் அவர்கள் வந்து பர்மிஷன் கேட்கறாங்க ஐஷா லிலிலான்க அவர்கள் இடத்துல ஏன்னா அவங்க இப்போ இறந்தாங்கன்னா எங்கே அடக்கம் செய்யப்படுவாங்கன்னா உமர் ஐஷா அலிலான்கவர்களும் அவங்க நினச்சிருக்கலாம் நம்மளும் வந்து நம்மளுடைய வீட்டிலே வந்து அடக்கம் செய்யப்படலாம் நபிக்கு பக்கத்தாலேயே இருக்கலாம்னு அவங்க நினச்சிருக்கலாம் ஆனால் உமர் அலிலான்பவர்கள் வந்து கேட்குறாங்க ரெக்குவஸ்டாக கேட்குறாங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அமீராக இருக்காங்க அதாவது அங்கே ஆட்சி செஞ்சு கொண்டு இருக்காங்க ஆட்சி செய்யக்கூடிய அவரு வந்து கேட்குறாங்க என்னை என்ன பண்ணுங்க நபி சல்லா அலையம் அவர்களுக்கு பக்கத்தாலே அடக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க உடனே ஆயிஷா லீலான் அவர்கள் வந்து சம்மதிக்கிறாங்க அவர்களும் மஃபாத்தாகும் போது உமர் அல்லிலான்க அவர்களையும் அங்கேயே அடக்கம் செய்கிறாங்க மூணு பேர்த்துடைய கபருமே அங்கே இருக்குது அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஆயிஷா அல்லான் அவர்கள் வந்து மௌத்தாகும் போது அவர்கள் என்ன பண்ணுறாங்க ஜன்னத்தில் வக்கீல அடக்கம் செய்கிறாங்க அப்போ வந்து இப்போ உமர் அலிலான்க அவர்கள் வந்து நபி அவர்களுக்கு பக்கத்தால் அடக்கம் செய்யப்பட்டதுக்கு பிறகு ஆயிஷா அல்லிலான்க அவர்கள் திரை போட்டுக்கிறாங்க மௌத்தானவங்க கபுருக்குள்ளே இருக்காங்க ஆனாலும் திரை போட்டுக்கிறாங்க ஏன் திரை போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏன்னா அவங்களுக்கும் இவங்களுக்கும் மகரம் இல்லை ஒரு ஒருத்தவங்க தந்தை ஒருத்தவங்க கணவர் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து என்ன இல்லை ரத்த வந்த மோடியில் மகரமோ ஹலாலாக்கப்பட்ட உறவு இல்லைங்கிறதுனால மௌத்தாய் கபூரில் இருக்கும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா திரை போட்டு தான் அந்த வா வீட்டில் அவங்க மௌத்தார் வரையும் வாழ்ந்துருக்காங்க அவங்களுடைய வீடு தான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா மஸ்லிங் நபவியில் வீல இருக்குது அந்த இடம் வந்து அப்படியே சுத்தி கட்டியிருக்காங்க அப்படியே வச்சுட்டு அதை சுத்தி கட்டியிருக்காங்க இப்போ அங்க போறவங்க எல்லாருமே வந்து சலாம் சொல்லிட்டு வராங்க உள்ள விட்டுட்டு இருந்தாங்க இப்போ உள்ள விடுறதுல ஏன் உள்ள விடுறதுலன்னு பாத்தீங்கன்னா போய் நிறைய பேர் இந்த தர்கா வழிபாடு போய் அங்க செஞ்சிட்டு வந்துடுறாங்க முக்கியமா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாடு அதுல தான் முக்கியமான நாடு போய் என்ன பண்றது அங்கே போய் சஜிதா செய்யறது ஊதுபத்தி பார்த்து வைக்கிறது அதை பண்ணுறது இதை பண்ணுறது அவங்கள்ட்ட போய் துவா செய்கிறதுன்னு பண்ணுறனால இதை ஷிர்காயிரும் அப்படிங்கிறதுனால உள்ளே அளோ பண்ணாமல் வெளியிருந்து பார்க்க அலோ பண்ணுவாங்க அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை என்ன பண்ணுவாங்கன்னா திறந்து உள்ள போய் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மன்னர்கள் முக்கியமானவங்க இருப்பாங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நறுமணம் பூசுறது அவங்க உள்ளே போய் சலாம் சொல்லிட்டு வருவாங்க அங்கே உள்ள போய் என்ன பண்ணுவாங்க கண்காணிச்சுட்டு வருவாங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது என்ன பண்ணியிருக்காங்க பார்வைக்கு திறந்திருக்காங்க உள்ளே போயிட்டு வந்திருக்காங்க வெளியே இருக்கக்கூடிய மக்கள்லாம் இப்போ உம்ரா போறவங்களா அது ரொம்ப ஆர்வமாக பார்த்துருக்காங்க மக்களுக்கு உள்ள அனுமதி இல்லை அவங்க வெளியிருந்து தான் பார்த்துக்கணும் அங்கே வந்து திரை இருக்கும் கம்பி இருக்கும் அங்கிருந்து தான் வந்து பார்க்குற மாதிரி வரும் அது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு உணர்ச்சி பொங்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைந்து கொண்டு இருக்குது நிச்சயமாக நாமளும் வந்து அவர்களுக்காக அதிக அதிகமாக சலாம் எத்தி வைக்கணும் எப்படி சலாம் எத்தி வைக்கணும் செலவா தோதுவதன் மூலமாக எத்தி வைக்கணும் இது புனிதமாக்கப்பட்ட ரஜ மாதம் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் அதிக அதிகமாக அவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள் இங்கிருந்து சொன்னாலும் சரி அங்கிருந்து சொன்னாலும் சரி அவர்களிடத்துல கொண்டு போய் சேர்த்துருக்க அல்ல மலக்குமார்களை வச்சுருக்கான் அதனால் காலம் தாழ்த்தாமல் ரஜப் மாதத்தில் ஆரம்பத்திலே அதிக செலவாத்தை சொல்லுங்கள் ஏன்னா நம்ம கொஞ்ச நாள் தான் ஒரு ஒரு விஷயத்தை நம்ம சிறப்பிப்போம் ரஜப் மாசம் ஆரம்பிக்குமோ சிறப்பிப்போம் அப்புறம் என்ன பண்ணுவோம் விட்டுருவோம் அப்புறம் மெகராஜரமும் சிறப்பிப்போம் விட்டுருவோம் சும்மா வந்து என்ன பண்ணுவோம் அப்பப்ப மட்டும் சிஜி திம விட்டுருவோம் அதனால ஆரம்பத்திலேயே அதிக நபியின் மீது சொலவாச்சு சொல்லுங்க நபிக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் சகாபாக்களுக்கும் தோழர்களுக்கும் அல்லாஹு சாந்தியும் ரஹமத்தும் பரக்கத்தும் அருளையும் வழங்குவானாக உயர்ந்த தரத்தை அவர்களுக்கு கொடுப்பானாக இன்னும் நபியவர்களை மகாமை மஹமூத்தில் வாக்களிக்கப்பட்ட புகலிடத்தில் அல்லாஹ் எழுப்ப செய்வானாக ஆமீன் எரபுல்லாடமின் அஸ்லாம் அலைக்கும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது கண்டிப்பாக விரும்புகிறவங்க அதாவா ஜாயின் பண்ணிக்கோங்க அது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்